Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எட்டு we set அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி லெவலில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடிஞ்சு குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, ஒம்பது ஏர் பேக் வந்துடும். Alloy wheel, cruise control, touch screen வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பண்ணி அன்றைக்கி ஒரு தான் போட்டுருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கும் இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் அறுபத்தொம்பது பிடி தொண்ணூத்தொம்பது எழுபத்தேழு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர், டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank for வாட்சிங்.